அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களும் மகான்கள் பெரியார்கள் என்று சொல்லக்கூடிய சேகுமார்களை வழிபாடு செய்யக்கூடியவர்களும் அவர்களுக்கு சஜிதா செய்கிற ஒரு காட்சியை நம்ம பரவலாக பார்க்கிறோம். கபூர்ல போய் சஜிதா செய்கிறார்கள். உசுரோடு இருக்கக்கூடிய சில பேரை பெரியார்கள் மகான்கள் என்று நினைத்துக் கொண்டு அவங்க காலில் விழுந்து என்ன செய்யறாங்க, சாஷ்டாங்கம் செய்கிறார்கள். இந்த மாதிரியான செயலை செய்யக்கூடியவர்கள் இது மார்க்கத்தில் உள்ளதுதான், இது வரவேற்கத்தக்க ஒரு காரியம்தான், இது ஒரு நல்ல காரியம், இதுக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு இதை செய்கிறார்கள். இப்படி செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக என்ன ஆதாரத்தை எடுத்து காட்டுவார்கள் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தவுடனே படைக்கும் பொழுது மலக்குகள் வானவர்கள் வந்து அதிருப்தியை தெரிவிக்கிறாங்க, அல்லாஹ் உங்களை படைக்க வேணாம்னு சொல்லி. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து அவர்களுக்கு எல்லா விதமான ஞானங்களையும் கற்றுக் கொடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மலக்குகளுக்கும் மத்தியில ஒரு பரீட்சை போட்டி வைக்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு பொருளையாக எடுத்துக்காட்டி இது என்ன, இது எதுக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஒவ்வொன்றுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்றாங்க. அவர் இப்பதான் படைக்கவே பட்டிருக்கிறாரு. இவங்க பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக கண்டிப்பா இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மலக்குமார்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் இப்போதுதான் படைக்கப்பட்டு இருக்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து எல்லாமே அவருக்கு அந்த விடையை சொல்றாரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு படைப்பை படைக்க போறேன்னு சொன்னா அதை போய் நீங்க குறை சொல்றீங்க. நீங்க இத்தனை லட்சம் வருஷமா இத்தனை ஆயிரம் வருஷமா நீங்க இந்த உலகத்துல இருக்கிறீங்க, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனால் நான் படைத்திருக்கிற இந்த படைப்பு இருக்கார, இவருக்கு என்ன இருக்கு, எல்லாமே தெரியுது, நாலேஜ் உங்களை விட அறிவு கூடுதலா இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு படைப்பை தான் நான் படைக்க விரும்பினேன் என்று சொல்லிவிட்டு மலக்குகளை நோக்கி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆதமுக்கு நீங்க சஜிதா செய்யுங்க. இதுதான் டாபிக்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதாக, சொன்ன பிறகு மலக்குமார்கள் எல்லாம் அந்த சஜிதாவை செய்ததாக, இப்லீஸ் மாத்திரம் அந்த சஜிதா செய்வதை மறுத்ததாக திருக்குரான் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறது. இது எங்கெல்லாம் சொல்லப்படுதுன்னு கேட்டா, 15வது அத்தியாயம் 29வது வசனம், 7வது அத்தியாயம் 11வது வசனம், 2வது அத்தியாயம் 34வது வசனம், 17வது அத்தியாயம் 61வது வசனம், 18வது அத்தியாயம் 50வது வசனம், 20வது அத்தியாயம் 116வது வசனம், 38வது அத்தியாயம் 72வது வசனம். இது எல்லாத்திலையுமே இதுக்குள் நாளில் மலாயிக்கத்து ஸ்ஜுதூலி ஆதம், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று மலக்குகளுக்கு நம்ம சொன்னோம். சஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர அனைவரும் சஜிதா செய்தார்கள். இப்படி Quran ல இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, பாருங்க, மலக்குகளுக்கு தெரியாது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிந்திருக்கிறது. அவர் ஒரு குருநாதராக இருந்து விட்டார். மலக்குகளுக்கு தெரியாத ஒன்றை இவர் சொல்லிக் கொடுத்தா குருநாதர் தானே. இந்த குருநாதருக்கு செய்ய வேண்டிய மரியாதை என்னவென்று சொன்னால் அவங்களுக்கு சஜிதா செய்வதுதான். அல்லாஹ் மலக்குகளுக்கு சஜிதா செய்யுமாறு உத்தரவு போடுகிறான், மலக்குகளும் சஜிதா செய்கிறாங்க. அதை மறுத்ததுனாலதான் இப்லீஸே இப்லீஸா போனான். சைத்தானை அவன் அல்ல வெளியேற்றின காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை மீறினதுக்கு தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுன்னு சொல்லும் பொழுது அவன் மறுத்துட்டான். மறுத்ததுனாலதான் அவன் என்ன செஞ்சான், அல்லாஹ்வுடைய எதிரியாக மாறி போனான். அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிகிறோம்? பெரியார்கள் மகான்கள் எல்லாம் நமக்கு ஆன்மீக குருநாதர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் சஜிதா செய்வது அவங்கள வணங்கினதாகவோ அவங்கள கடவுளாக ஆக்கினதாகவோ ஆகாது. அது ஒரு குருவுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை. அந்த அடிப்படையில தான் நாங்க கபூர்லையும் சஜிதா செய்கிறோம். அதே மாதிரி உசுரோட உள்ள பெரியார்களுக்கு சேகுமார்கள், தரிகாவுடைய சேகுமார்கள் சொல்றாங்க இல்லையா, அவர்களுக்கு நாங்க சஜிதா செய்கிறோம் என்று இவங்க சொல்லுவாங்க. இப்படி மட்டும் Quran ல இருக்குமேயானால் ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று சொன்னதோட அதுக்கு மாற்று கருத்து எதுவும் Quran ல இல்லாம இருக்குமேயானால் இது அப்படியே வழங்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஆனால் ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லி வர்ற மாதிரியே அல்லாவுக்கு மட்டும்தான் சஜிதா செய்யணும், பெரியாருக்கு செய்யக்கூடாது, மகானுக்கு செய்யக்கூடாது, எந்த படைப்புக்கும் செய்யக்கூடாது என்ற ஆதாரங்களும் Quran ல Hadhees ல நிறைய இருக்கு. அது பின்னாடி நம்ம சொல்லுவோம். அப்ப ஒரு பக்கம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுங்கள் மலக்குக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். இன்னொரு பக்கம் என்ன செய்யறான்னு கேட்டா எனக்கு மட்டும்தான் சஜிதா, யாருக்கு நீங்க சஜிதா செய்யக்கூடாது அப்படின்னு வேற அல்லாஹ் வேற ஒரு இடத்துல நமக்கு பல இடங்கள்ல அல்லாஹ் அந்த வருஷையா ஒண்ணு நம்ம எடுத்து காட்டுவோம். இப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று மறுத்திருக்கிறாங்க. தனக்கே சஜிதா செய்ய சஹாபாக்கள் விரும்பும் பொழுது அப்படிலாம் செய்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப மார்க்க ஆதாரம் வந்து இப்ப முரண்பட்டு தெரிகிறது. இந்த ஆதாரத்தை மட்டும் வச்சு பார்த்தால் மலக்குகள் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செஞ்சாங்களோ அந்த மாதிரி நம்ம செய்யலாம் என்ற கருத்து எடுக்கலாம். ஆனால் தடுத்திருக்கிற வசனங்களை வச்சு பார்த்தா செய்யக்கூடாது என்ற ஒரு கருத்துக்கு நம்ம வருவோம். அப்ப ரெண்டுமே Quran ல இருக்கும்போது இது நீ எடுத்துக்க இதை நான் எடுத்துக்கன்னு போக முடியுமா? அப்படி போவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. இப்படி முரண்பட்டு அல்லாஹ் சொல்லவும் மாட்டான். ஒரு தடவை எதை செய்யக்கூடாதுங்கிறானோ அதையே செய்யுன்னு அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? அப்ப அல்லாஹ் வந்து முரண்பட்டு பேச மாட்டான் என்பதை கவனத்துல கொண்டு இது என்னத்தை தான் இது சொல்லுது, என்ன மேட்ரு என்று நம்ம வந்து ஆய்வு செஞ்சோமே ஆனால் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். இதையும் நம்ம மறுக்க தேவையில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்த சஜிதாவையும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, மறுக்க தேவையில்லை. நமக்கு சஜிதா செய்யக்கூடாது என்று உத்தரவு இருக்குத, அதையும் மறுக்க தேவையில்லை. ரெண்டுக்கும் இணக்கமான ஒரு பொதுவான கருத்தை அடைவது வந்து சிரமமான விஷயம் கிடையாது. எப்படின்னு கேட்டா, இந்த சஜிதா என்கிற வார்த்தை இருக்குது இல்லையா, இந்த சஜிதாங்கிற வார்த்தை வந்து இப்ப நம்ம என்ன சஜிதாண்டா நம்ம என்ன வழங்குவோம்? நெத்தி, மூக்கு, ரெண்டு உள்ளங்கை, முட்டுக்காலு, கால் விரல்கள், இதெல்லாம் படக்கூடிய வகையில் 8 உறுப்புகள் தரையில படக்கூடிய வகையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை சஜிதான் வழங்கி வச்சிருக்கோம். சஜிதான்னு சொன்னா நெத்தி தரையில படணும், மூக்கு படணும், ரெண்டு கை படணும், முட்டுக்கால் படணும், ரெண்டு கால் விரல்கள் படணும். இந்த மாதிரி 8 உறுப்புகள் தரையில் படும் விதமாக பணிகிறதுக்கு பேர் என்னது? சஜிதான்னு விளங்கி வச்சிருக்கிறோம் இப்ப. ஆனா இந்த சஜிதாங்கிற சொல்லுக்கு வந்து இது Islam வந்த பிறகு இப்படி ஒரு அர்த்தம். Islam கிற மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த பிறகுதான் சஜிதாங்கிற இந்த செயலுக்கு சஜிதான்னு பேரை வைக்குது Islam. இதுக்கு முன்னாடி இந்த அர்த்தம் கிடையாது. குழப்பம் வர்றது காரணம் என்ன? சஜிதாங்கிற சொல்லுக்கு வந்து இப்ப Islam வந்து இதுதான் சஜிதான்னு சொல்லிருச்சு இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஜிதாங்கிற சொல்லுக்கு இதுதான் அர்த்தம் வந்து நம்ம தொழுகையில உள்ளவங்களுக்கு ஒரு பேர் வைக்கும் பொழுது ஒரு குனிகிறதுக்கு ருக்குன்னு பேர் வைக்கிறாங்க, நெத்தி இந்த நிலத்துல வைக்கிறது சஜிதான்னு வைக்கிறாங்க. இந்த மாதிரி பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியை அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த சஜிதாங்கிற சொல்லு அரபுல இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கண்டுபிடிச்ச சொல்லு இல்ல சஜிதாங்கிறது. சஜிதாங்கிற வார்த்தை அந்த மொழியில ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. Islam வந்து இந்த அர்த்தத்துக்கு மாத்துறதுக்கு முன்னாடி சஜிதாவுக்கு என்ன அர்த்தம் அகராதியில என்று கேட்டா சும்மா பணியுதல் அர்த்தம், பணிவை காட்டுறது. நெத்தி மூக்கெல்லாம் தரையில வைக்கிறதுங்கிற அர்த்தம் அது கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம் சஜிதாவுக்கு அர்த்தம்? சஜிதாவுக்கு டைரக்டா நேரடியான அர்த்தம் என்னன்னு கேட்டா பணியுதல். இப்ப உதாரணமா எடுத்துக்கணும், நோன்பு இருக்குது.
நோம்புங்கிறது அரபில சவுமும்பாங்க. சவுமுன்னா என்னது? இந்த நவைத்து சவுமுகதின்லாம் சொல்றாங்கல்ல, அது நீயத்து தப்பு. சவுமுங்கிற வார்த்தைக்கு சொல்றேன். சவுமு சாதுவாவு மீம், சவுமுன்னா நோம்புன்னு அர்த்தம். இந்த நோன்புங்கிற இந்த வணக்கத்தை Islam ஆக்கும் பொழுது அதுக்குன்னு நோம்புங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சியா அது பேர் வச்சிருக்கிறோம்? அப்படி வைக்கல. Islam இந்த நோன்பை கடமையாக்குறதுக்கு முன்னாடியே சவுமுங்கிற வார்த்தை அரபில் இருக்கிறது. அரபு மொழியில இந்த சவுமுங்கிற வார்த்தை இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? கட்டுப்பாடாக இருக்குன்னு அர்த்தம். Islam வருவதற்கு முன்னாடி சவுமுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா கட்டுப்பாடாக இருக்கிறது. Islam வந்த பிறகு சவுமுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இது மார்க்க ரீதியாக கொடுத்த அர்த்தம் என்னன்னு கேட்டா, சூரியன் வைகரை கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இந்த மாதிரி தீய பேச்சுக்கள் செயல்களில் விலகி இருக்கிற ஒரு வணக்கத்துக்கு பேரு, தவத்துக்கு பேரு நோன்புன்னு வச்சுக்கிட்டோம். இது 1400 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த நோன்புங்கிறது இப்படி வைக்கப்படுது. அதுக்கு முன்னாடியே பல நூறு வருடங்களாக இந்த சவுமுங்கிற வார்த்தை அரபில் இருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்? இல்ல, இந்த அர்த்தம் கிடையாது. சவுமுன்னா கண்ட்ரோல், கட்டுப்பாடா இருப்பது. எல்லா விதமான கட்டுப்பாடுக்கும் சவுமுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எந்த மாதிரியான கட்டுப்பாடா ஒருத்தர் இருந்தாலும் அதுக்கெல்லாம் பேர் என்ன? சவுமுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப சலாத்து தொழுகைங்கிறோம், ஹையால சலா தொழுகைக்கு வாருங்கள். இந்த சலாத்துங்கிற வார்த்தை வந்து Islam கொண்டு வந்த வார்த்தையா? இல்ல, அரபுகள்ட்ட அதுக்கு முந்தைய அந்த வார்த்தை இருக்கிறது. பிரார்த்தனையே சலாத்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. Islam வந்த பிறகு என்ன பண்ணுதுன்னா, இந்த குறிப்பிட்ட நின்று குனிந்து நெத்திய நிலத்தில் வைத்து அமர்ந்து ஒரு சில காரியங்களை செய்யறோம் இல்லையா தொழுகைண்டு, இந்த செயலை சலாத்துன்னு பேரை வச்சு விட்டுருச்சு. புதுசா ஒரு சொல்ல உண்டாக்கல, இருக்கிற சொல்ல பேர் வைக்கிறோம். அந்த மாதிரி சஜிதா என்ற சொல்லுக்கு Islam வந்த பிறகு அர்த்தம் வேற, Islam வருவதற்கு முந்தி இருந்த அர்த்தம் வேற. நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல்லா வந்த பிறகுதான் சஜிதாவுக்கு இந்த அர்த்தம், நெத்தி முகம் இப்ப வைக்கிறோம்ல இந்த அர்த்தம். ரசூல்லா காலத்துக்கு முன்னாடி உள்ள சஜிதாவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, பணிவாக இருக்க வேண்டும், பணிவை காட்ட வேண்டும், ஒருத்தருடைய உயர்வை ஒப்புக்கொள்ள வேண்டும், நம்முடைய தாழ்வை ஒப்புக்கொள்ள வேண்டும். இதுதான் சஜிதாவுக்கு அர்த்தம். இப்ப வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்களுக்கு எல்லாம் சஜிதா செய்ய சொன்னது இந்த சஜிதா கிடையாது. Islam வந்த பிறகு இந்த சஜிதாவுக்கு பேர் வச்சுக்கிறோமே, இது அப்ப இல்ல. அப்ப என்ன பேரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதை மலக்குமார்கள் மறுத்தாங்க இல்லையா? மறுத்ததுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அவருக்கு நீ பணிவை காட்டு, அவர்கிட்ட போய் என்ன செய்யாத, உன்னுடைய உயர்வை நீ திமிர அடிக்க பண்ணிட்டு இருக்காத, அவர் தான் ஒசந்தவர் ஒத்துக்க. இதுதான் அதுக்கு அர்த்தம். அவரை ஒசந்தவர் ஒத்துக்கொள்வதுதான் அந்த சஜிதாவுக்கு அர்த்தமே தவிர நெத்தியெல்லாம் கொண்டே நிலத்துல கொண்டே வைக்கிறதுங்கிற அர்த்தம் என்ன இல்ல, அதுக்கு அப்ப கிடையாது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய சொன்னதாக வருகிற வாசகத்தை வைத்துக் கொண்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, Islam வந்த பிறகு சஜிதாவுக்கு வேற அர்த்தம் கொடுக்கிறோமே, ரசூலுல்லாஹ் வந்து இறை தூதர் அனுப்பப்பட்ட பிறகு சஜிதாவுக்கு வேறு ஒரு பொருள் கொடுக்கிறோமே, அந்த பொருளை கொண்டு அங்க ஜாயிண்ட் பண்றாங்க. அப்படி கொடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி எதெல்லாம் சஜிதான்னு சொல்லப்படுகிறதோ அதுக்கு தான் இந்த அர்த்தம் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முந்தி சஜிதான்னு ஏதாவது சொல்லப்படுமே ஆனால் அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் கொடுக்கணும்? பணிவு என்ற அர்த்தத்தை தான் கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வைத்துக் கொண்டு உங்க மக்களை குழப்ப மாட்டார்கள். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்வதாக இருந்தால் முந்தைய சமுதாய இஸ்ரவேல் சமுதாயத்தை நோக்கி அல்லாஹ் ஒன்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, உதுஹுலு ஹாதிஹில் கரியா, இந்த ஊருக்குள் நீங்கள் நுழையுங்கள். ஒரு ஊரை சுட்டி காட்டி, அவங்க ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தாங்க நாடோடிகளா, எங்களுக்கு ஒரு ஊர்ல தங்கி எங்களுக்கு வந்து மண்ணு செல்வா உணவுலாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பூமியிலிருந்து விளையக்கூடிய தாவரங்கள் அதெல்லாம் காய்கறிகள்லாம் எங்களுக்கு வேணும்னு சொன்ன உடனே, அப்படின்னா ஒரு ஊர்ல நீங்க தங்குங்க, ஊர் ஊரா சுத்தக்கூடாது, ஒரு ஊர்ல தங்கி விவசாயம் பண்ணி உழைச்சு சாப்பிடுங்க நல்லா சொல்றான். அப்போ ஒரு ஊரை காட்டி என்ன செய்யறான்னா, உதுகுலு ஹாதிஹில் கரியா, இந்த ஊருக்குள் நீங்கள் நுழையுங்கள். ஒதுகுலுல் பாப சுஜ்ஜதன், அந்த ஊருடைய நுழைவாயில் வழியாக நுழைவாயில சஜிதா செய்தவர்களாக நுழையுங்கள் நல்லா சொல்றான். ஒரு ஊர் வாசலை காட்டி இந்த ஊருக்குள் நுழைங்க, போகும்போது எப்படி நுழைங்க, சஜிதா செய்தவர்களாக உள்ள போங்கன்னு நல்லா சொல்றான். சஜிதா செஞ்சுட்டு உள்ள போக முடியுமா? ஒரு ஊருக்குள்ள போறான்னா நின்றுகிட்டு போவானா, அது முட்டிக்கால் போட்டாவது என்ன செய்ய முடியும், போக முடியும். சஜிதா செஞ்சுக்கிட்டு எப்படி போறது? சஜிதா செஞ்சா ஒரு சஜிதானாலேயே மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும். அதான் சஜிதா. நடக்கிறது தான் வந்து ஒரு இடத்துல நுழைய முடியும். சஜிதா செய்தவர்களாக நுழையுங்கள்னு Quran ல வருது. எங்க வருது? இரண்டாவது சூறாவுல 58வது வசனத்தில் வருகிறது. அப்ப இந்த சஜிதா செய்தவர்களாக நெத்தி மூக்கு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி போறது அர்த்தமா? அப்படி வந்தா கூட சஜிதாவை ஆகாத, மூவ் பண்ணக்கூடாது. சஜிதாவில இருந்து நடக்கலாமா? சஜிதன் அப்படி இருக்க கூட செய்யணும். அப்ப சஜிதா செய்தவர்களாக நுழையுங்கள்.